வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த ஆண்டவருடைய திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த அற்புதமான இரவு நேரத்திலே உறங்குவதற்கு முன் உன்னதரோடு என்ற தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து நாம் பார்த்து வருகிறோம். தியானிப்பதற்கு முன்பாக நாம் ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்நாளிலும் இந்த ஒரு நாளை நீர் கூட்டி கொடுத்து இதிலே நாங்கள் எங்கள் பணிகளை செய்ய, ஆண்டவரே எங்களை கொண்டு நீர் செய்ய சித்தமா இருக்கிற காரியங்கள் எல்லாம் செய்து முடிக்க நீர் கொடுத்த பலத்துக்காக, நீர் கொடுத்த சத்துவத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் உம்முடைய கிருபை என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய கிருபை இல்லாமல் நாங்கள் நிற்க முடியாதப்பா. எங்களை நிலைநிறுத்தி இருக்கிறீர், எங்களை ஸ்திரப்படுத்தி, எங்களை ஆண்டவரை சீர்படுத்தி, எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்பின் கயிறுகளினாலே நீர் கட்டுகிறீர். அதற்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, வியாதிகளை சிலுவையிலே சுமந்த தேவனே, பலவீனங்கள் மத்தியிலே உம்முடைய பலன் பரிபூர்ணமாக விளங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாங்கள் பேசுகிறோம். சுகம், பலன், ஆரோக்கியம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக. ஆண்டவரை, பலவீனப்படுத்துகிற, பலவீனத்தை உண்டு பண்ணுகிற சிந்தனை பிடிக்கிற பிசாசை இயேசுவின் நாமத்திலே போ என்று நாங்கள் கட்டளையிடுகிறோம். ஆண்டவரே, எங்களை தைரியத்தின் ஆவியும், ஆண்டவரே அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியும் எங்களை ஆளுவதாக. கன்மலை மீட்பருமாகிய கர்த்தாவே, வாயின் வார்த்தைகள் இருதயத்திலிருந்து வெளிப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையின் சிந்தனைகளும் உமக்கு பிரியமே அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் நல்லவர்.
எங்கள் கண்மலையானவர்.
ஒரு பாடலை நாம் பாடலாம்.
என் கண்மலையானவரே, என்னை காக்கின்ற தெய்வம் நீரே.
எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கின்ற தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே,
மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே,
ஆசீர்வாதங்கள் நமக்கே, ஆராதனை நமக்கே, ஆராதனை உமக்கே.
உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழ செய்தீர்.
ஆமென்.
உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழ செய்தீர். தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே.
தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடுகிறேன்.
பாடுவோம், ஆமென்.
எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடுகிறேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதிக்கின்றேன்.
ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதிக்கின்றேன். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
நாம்
நேரடியாக கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கடந்து செல்வோம். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராக இருக்கிறார். வல்லமையுள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம். வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி கடந்த வாரத்திலிருந்து நாம் பார்த்து வருகிறோம். தேவன் வல்லமையுள்ள ஆண்டவர் என்பதை நாம் உணர வேண்டும். அதுவும் என்னிலே அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாம் ஏற்கனவே பார்த்தோம், அவர் ஒரு காரியங்களை உண்டு பண்ணுவதிலே சிறந்த வல்லமை உள்ளவர். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல பேர் சொல்லி அழைக்கிற தேவன். ஒரு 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 காரியம் இல்லவே இல்லை, ஐயோ இல்லையே இல்லையே கவலை. இன்னைக்கு நிறைய பேர் அதுதான், இல்லாத ஒன்றை நாம் என்ன பண்றோம், தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் இல்லாதவைகளை பேர் சொல்லி அழைக்கிற தேவன். அப்ப நம்ம பேர் சொல்லி அழைக்கும் பொழுது உருவாக ஆரம்பிக்கிறது. ஒரு காரியத்தை குறித்து நாம் பேச பேச அது செயல் வடிவங்களிலே நமக்கு அது நமக்குள்ளே வந்து நிறைவேறுகிறதாக இருக்கிறது. அடுத்ததாக தேவனை குறித்து நாம் பார்த்தோம். அவர் உண்டு பண்ண மாத்திரமல்ல, தமது வாக்கை நிறைவேற்றுவதிலே அவர் வல்லவர். ஒரு மனுஷன் வாக்கு கொடுத்துட்டானா அந்த வாக்கு நிறைவேற்றுவதில் வல்லமை இல்லை. ஏன்னா எழுதி கொடுத்து சைன் கூட போட்டிருப்பாங்க. ஆனா நாம் என்ன பண்ண மாட்டோம், வாக்கை மீறுகிறவர்களா இருப்போம். மனுஷன்னா அப்படிதான் இருப்பான். வேதமே சொல்லுது, மனம் மாற தேவன் ஒரு மனுஷன் அல்ல. மனுஷன்னா மனம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பார். அவர் பொய் சொல்ல தேவன் ஒரு மனுஷன் அல்ல. பொய் பேசுவாங்க மனிதர்கள்.
ஆனால் கிறிஸ்தவம் என்பது பொய் பேசும் பொழுது அது பிசாசின் பிள்ளையாக இருக்கிறது என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. யோவான் நான்கு நாற்பத்தி எட்டு வாசிங்க. யோவான் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது எட்டு நாற்பத்தி எட்டு, யோவான் எட்டு நாற்பத்தி நாலு, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானது. என்ன? நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சையின் செய்ய மனதா இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதல் கொண்டு மலேசு கொலை பாதகனா இருக்கிறான். அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறபடினா அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான்.
சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலைத்திருக்கவில்லை.
சத்தியம் அங்க இருக்காது. சத்தியம் எங்க இருக்கிறதோ அங்க சாத்தானின் தந்திரங்கள் நிறைவேற்றப்பட முடியாது. நாம் இன்றைக்கு சத்தியத்தை அறிந்தவர்களாக, சத்தியத்திலே நிலை கொண்டிருக்கிறவர்களாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய வார்த்தை என்ன செய்கிறது? சத்தியத்தை மறைத்து, உண்மையை மறைத்து பொய்யை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். உண்மை பேசுவது கிடையாது. அப்ப நம்ம எல்லாம் யாருடைய பிள்ளைங்க? வேதத்தின் அடிப்படையில பார்க்கும்போது பிசாசனுடைய பிள்ளைகளாக இருக்கும். அப்ப பிசாசுக்கு நம்ம இடம் கொடுக்கும் பொழுது அவன் தன்னுடைய எல்லா காரியங்களும் நம்ம நினைக்கிறோம் ஞானமா பேசிட்டேன் நானு ஆஹ் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல, தேவன் முன்பாக நாம் ஒரு காரியத்துக்காக பிசாசுக்கு இடம் கொடுப்போமானால் அவன் மற்ற காரியங்களையும் அவன் தன்னை ஆட்கொள்ளப்படுவான் என்பதில் எந்த விதமான மாற்றமில்லை. ஆகவே பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடியே போவான். ஓடி போகிற பிசாசை பிடித்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில வைத்து அழகு பார்க்க கூடாது. தேவன் வாக்கை நிறைவேற்றுவதில் அவர் வல்லவராக இருக்கிறார் பார்த்தோம். அது மாத்திரமல்ல, அதே ரோமர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது வாசிங்க, எதிலே தேவன் வல்லவராக இருக்கிறார்? வாக்கை நிறைவேற்றுவது, இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறதிலே அவர் வல்லவராக இருக்கிறார்.
ரோமர்.
பதினொன்னு இருபத்தி மூணு.
அன்றியும் அவர்கள் அவிசுவாசத்தினால் நிலைத்திராதிருந்தால் அவர்கள்
ஆஹ் அவர்கள் அவிசுவாசத்தினால் நிலைத்தராதிராதால் அவர்களும் ஒட்ட வைக்கப்படுவார்கள்.
அவர்களும் படுவார்கள். அவர்களை மறுபடியும் ஒட்ட வைக்கிறதற்கு தேவன் வல்லவராய் இருக்கிறார்.
தேவன் வல்லவராக இருக்கிறார். எதிலே வல்லவராக இருக்கிறார்?
ஒட்ட வைக்கிறது.
அதாவது தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார். விழுந்தவரிடத்திலே கண்டிப்பையும் உன்னிடத்திலே தயையும் காண்பித்தார். அந்த தயவினாலே நிலைத்திருப்பாயானால் உனக்கு தயை கிடைக்கும். நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய். நான் ஒரு நாள் பாவியா இருந்தேன், என்னை பரிசுத்தனா மாத்தி அவரோடு கூட வெட்டப்பட்டு ஒட்டப்பட்டேன். ஒரு மரத்தில் இருந்தேன், காட்டொலிவ மரமா இருந்தேன். அதுதான் இங்க சொல்றாரு, சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க காட்டொலிவ மரமாகிய நீ அவைகள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாருக்கும் பங்கா உடன் பங்காளியாய் இருந்தாயானால் நீ அந்த கிளையை குறித்து பெருமை பாராட்டாதே. நீ வேரை சுமக்காமல் வேர் உன்னை சுமக்கிறதுன்னு நினைத்துக்கொள். நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க.
வேறு தான் ஒரு மனிதனை சுமக்குது, கிளைகள் தான் வேற தாங்கி இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. தேவன் தான் நம்ம சுமக்கிறாரு, நாம் தேவனை சுமக்கிறது இல்லை. ஆனா இன்றைக்கு சுமைகளை சும தாங்கிடும் சுமையாளர்கள் விடுத்து விட்டு நாம என்ன பண்றோம்? பாரங்களை வைத்திருக்கிறோம். வேதம் அப்படித்தான் சொல்லுது. ஓ, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்.
எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள்.
அவர் இளைப்பாறுதலை கொடுக்கிற தேவன். அவருடைய நுகம் மெதுவானது, லகுவானது. அதிலே நாம் வாழ பழகி கொள்ள வேண்டும். நம்முடைய சுமைகளை நிவர்த்தி செய்கிற, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி, நிவாரண பலி. அவர் நிவாரணமாக வழி இருக்குதியா, அதுக்கு நிவாரணமானவர் அவர். அப்போ தேவனே நிவாரணமானவர் அப்படின்றத நம்ம புரியணும். இங்கே காட்டொலிவ மரமா இருந்த என்னை அவர் ஒட்ட வை வெட்டப்பட்டு அவருடைய வேருக்கு சாருக்கு பங்காளி ஆயிட்டோம். வெட்டப்பட்ட கிளைக்கு அவர் கண்டிப்பா அதை செய்தார், தயவா என்னை அவர் சேர்த்து கொண்டார் என்று நீ நினைக்காதே. அவர் நினைத்தால் உன்னையும் வெட்டி போட வல்லவராக இருக்கிறார். அதை சொல்லிட்டு தான் இங்க சொல்றாரு, மறுபடியும் ஒட்டப்படுவதற்கு தேவன் வல்லவராய் இருக்கிறாரே. அதனால யாரையும் பார்த்து என்ன பண்ணாத, நீ சுபாவத்தின்படி காட்டொலிவ மரமாய் இருந்து நீ வெட்டப்பட்டு சுபாவத்திற்கு விரோதமாய் நல்ல ஒலிவ மரத்திலே ஒட்டப்பட்டிருந்தால் சுபாவ கிளையாகிய அவர்கள் தங்கள் சுய ஒலிவ மரத்திலே ஒட்ட வைக்கப்படுவது அதிக நிச்சயம் அல்லவா? காட்டா காட்டு ஒலிவ மரமா இருந்த உன்னையே நல்ல ஒலிவ மரத்துல ஒட்ட வைத்திருக்கிறாருன்னா, அவன் கிளை அது நல்ல ஒலிவ மரத்திலிருந்து வெட்டப்பட்ட கிளையை ஒட்ட வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கேட்கிறாரு. மேலும் சகோதரன், நீங்கள் உங்களை புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்றிருக்கிறேன். அது என்னென்றால், புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலில் ஒரு பங்கு கடினமான மனதுண்டாயிருக்கும். மீட்கிறவர் சீயோனிலிருந்து வந்து அவபக்தி யாக்கோபை விட்டு விலக்குவார். உடன்படிக்கை எழுதியிருக்கிறது. அவருடைய கிருபை வரங்களும் அழைத்த அழைப்பும் மாறாதவைகள் என்று எழுதியிருக்கிறார். ஆகவே தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் வல்லவராக இருக்கிறார், நிலைநிறுத்த வல்லவராக இருக்கிறார். அதே பதினாலாம் அதிகாரம் ரோமர் பதினாலாவது நாலு வசனத்துல நம்ம பார்க்கும்போது, மற்றவருடைய வேலைக்காரனை நீ குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார்? அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கு அவன் உத்தரவாதி.
அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கு தேவன்
அவன் நிலைநிறுத்தப்படுவான். தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறாரே.
வல்லவராயிருக்கிறார்.
தேவன் ஒரு மனுஷனை நிலைநிறுத்துவதற்கு அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார். அப்ப தேவன் தம்முடைய இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல பேர் சொல்லி அழைத்து அவைகளை உருவாக்க வல்லவர், உண்டு பண்ண வல்லவர், தன்னுடைய வாக்கை நிறைவேற்றுவதில் அவர் வல்லவர்.
வெட்டப்பட்ட கிளைகளை மறுபடியும் ஒட்ட வைப்பதற்கும் அவர் வல்லவராக இருக்கிறார். நிலைநிறுத்த வல்லவர் என்பதை இங்கே நாம் பார்க்கிறோம். இன்னும் ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நம்ம பார்க்கலாம். ரெண்டு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் மூணாவது வசனம், அதாவது பதிமூணாம் அதிகாரம் எடுங்க, அதுல சில வசனங்களை நாம் பார்க்கலாம். கிறிஸ்து எனக்குள்ளே பேசுகிறார் என்பதற்கு அத்தாட்சி தேடுகிறீர்களே, அவர் உங்களிடமாய் பலவீனர் அல்ல. ரெண்டு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் மூணாவது வசனம் வருது.
கிறிஸ்து எனக்குள்ளே பேசுகிறார் என்பதற்கு அத்தாட்சி தேடுகிறீர்களே, அவர் உங்களிடமாய் பலவீனர் அல்ல, உங்களிடத்திலே வல்லவராயிருக்கிறார்.
உம் பலவீனர் அல்ல, அவர் உங்களிடமாய் பலவீனர் அல்ல, உங்களிடத்திலே வல்லவராக இருக்கிறார். வல்லமை இருக்கும் பொழுது அதிலே பலவீனங்கள் செயல்படாது. பலவீனமாய் இருக்கிறவனுக்கு பலன் கொடுப்பது வல்லமை, ஒரு பவர், இந்த மைட்டி பவர், மைட்டி ஒன். அவர் சர்வ வல்லவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் சக்தி நிறைந்ததாக இருக்கிறது. எந்த பட்டயத்திலும் துல்லியமாய் வேலை செய்யக்கூடிய ஒரு வார்த்தையின் வல்லமைகள். அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப வல்லமையுள்ள வார்த்தைகளை அவர் நாம் எடுத்து என்ன பண்ணோம், கையாளுகிறவர்களாக. நம் பலவீனத்தால் பாருங்க, அடுத்த ரெண்டு வசனத்தை சொல்றார். ஏனெனில் அவர் பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறார்.
பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறார்.
அப்போ பலவீனம் என்ன? நமக்காக அவர் பலவீனரானார். நான் பலப்பட, நான் வல்லமையிலே வாழ அவர் பலவீனத்தை ஏற்றுக்கொண்டார். தம்முடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டு என் பலவீனங்களை அவர் சுமந்தார். அப்ப பலவீனத்தால் அவர் சிலுவையிலே அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமை அவரை பிழைத்திருக்க செய்தது. அப்படி நாங்களும் அவருக்குள் பலவீனராய் இருந்தும், நாங்களும் ஒண்ணும் இல்லாத பலவீனமுள்ள பிள்ளைங்க தான், பாண்டம் தான். ஆனாலும் தேவன் என்ன பண்றாராம், உங்களிடமாய் விளங்கிய தேவனுடைய வல்லமையினால் அவரோடு கூட நாம் பிழைத்திருக்கிறோம். இந்த செத்து செத்து விளைகிறதுன்னு சொல்லி ஒரு இடத்துல சொன்னேன் நானு, அது சில தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கின்ற ஒரு அனுபவம். வார்த்தையினால் நம்மை தேவன் ஜனிப்பிக்க வல்லவராக இருக்கிறார். அது போலதான் இங்க தேவனுடைய வல்லமையினால் அவரோடு கூட நாம் பிழைத்திருக்கிறோம் அப்படின்னா அவரோடு கூட நாம் மரித்தோம். சிலுவையிலே வேதம் சொல்லுகிறது, அவரோடு கூட நீங்களும் அறையப்பட்டீர்கள். பவுல் சொல்றாரு, என்னுடைய பாவ காரியங்களை அந்த சிலுவையிலே நான் இச்சைகளை எல்லாம் சிலுவையிலே அறைந்திருக்கிறேன். அரைகிற அனுபவம் ரொம்ப அவசியம். என்கிட்ட இருக்கிற அந்த நான் ஒவ்வொருத்தரும் அனலைஸ் பண்ணி என்னுக்குள்ள தெய்வ வல்லமை விளங்கணும்னா என் வல்லமையை நான் என்ன பண்ணோம், பெருசா பார்க்க கூடாது. என் திறமை, என்னுடைய சுபா, என்னுடைய சக்தி, என்னுடைய வல்லமை அப்படின்னு சொல்லி நாம் எதையும் பெரிய காரியமா நினைக்காதபடி நாம் இவைகளெல்லாம் சிலுவையிலே ஒப்பு கொடுத்து தேவன் எப்படி பரிசுத்த ஆவியினாலே அவரை வல்லமையை பயன்படுத்தினாரோ அது போல ஆண்டவரை நீர் எங்களை பயன்படுத்தும், இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்க ஆளுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய வல்லமையிலே வாழ்கிற ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதுதான் மேலான வாழ்க்கை. அவங்க வல்லமையினால் அவரோடு கூட பிழைத்திருப்போம். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று நீங்களே சோதித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறியீர்களா? பரீட்சைக்கு நில்லாதவர்களானால் நீங்கள் அறியீர்கள்.
அறியீர்கள்.
சின்ன சின்ன டெஸ்ட்லாம் வரும்பொழுது கடவுள் எனக்குள்ள இருக்கிறாரு அப்படின்றது நம்முடைய செயல் வடிவங்களிலே நாம் காண்பிக்கத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவரு அவருடைய அவர் பலவீனராய் இருந்தும் எனக்கு பலன் தரும்படி, என்னை பலவீனப்படுத்தும்படி அல்ல, என்னை பலவானா நிறுத்தும்படி அவர் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டார். அவர் பலவீனர் அல்ல, என்னையும் அவர் பலப்படுத்தும்படியாக உங்களிடத்தில் அவர் வல்லவராக இருக்கிறார் அப்படின்றார். அப்போ தேவனுடைய வல்லமை ஒரு மனிதனை ஆட்கொள்ளும் பொழுது அது வல்லமை நிறைந்ததாக இருக்கிறது. அவர் சொல்றாரு, எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவர். அவர் எப்படி இருப்பாரா? அவர் எப்படிப்பட்டவர்? பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார். அக்கினியினாலும் பரிசுத்த ஆவியினாலும். ஆக ஒவ்வொரு நாளும் நாம் அவருடைய வல்லமையை புரிந்து கொள்வோம். அவர் கிறிஸ்து உங்களிடத்தில் வல்லவராக இருக்கிறார், என்னிடத்திலே அவர் வல்லவராக இருக்கிறார், எல்லாரிடத்திலும் வல்லவராக இருக்கிறார் என்பதை இந்த நாளிலே ஒரு நற்செய்தியாக நாம் எடுத்துக்கொண்டு, எனக்கே வல்லமை இல்லை, என்னாலேயே முடியல, நான் வல்லவதான், நான் ஒண்ணும் பண்ண தெரியாது எனக்கு அப்படின்னு நிலையை விட்டுட்டு, தேவ பலத்திலே நான் இருக்கிறேன், தேவ சாமர்த்தியத்திலே நான் வாழ்கிறேன், இதெல்லாம் செய்யக்கூடிய பலன் எனக்கு உண்டு என்று சொல்லி தைரியமாய் ஒவ்வொரு நாளும் அவருடைய வல்லமையிலே நாம் வாழ்வோம். எல்லையில்லாத அந்த மகிழ்ச்சியிலே நாம் வாழ்வோம் ஒவ்வொரு நாளும். இதுக்காக தாங்க மனுஷன் போராடுறான், என்னென்னவோ தேடி தேடி. ஆகவே நாம் ஆண்டவரை இந்த நாளிலே பிடித்துக் கொள்வோம். அவருடைய வார்த்தையின் வல்லமைகள், அவர் அவருடைய அந்த உருவாக்குற வல்லமை. நான் ஒருவேளை அவ்வளவுதான் என் வாழ்க்கை போயிடுச்சு அப்படின்னு வெட்டப்பட்ட நிலையில் இருந்தாலும் நம்மளை ஒட்ட வைத்து மறுபடியும் மறுவாழ்வு கொடுக்கிற ஒரு வல்லவர் இருக்கிறார் என்பதை நாம் இந்த நாளில உணர்ந்து கொண்டோம். ஆகவே மறுவாழ்வு கொடுக்கிற தேவன் நம்ம கூடவே இருக்கிறார் என்பதை உணர்ந்து இந்த நாளிலும் முழுவதுமாக ஆண்டவருடைய கரங்களை நம்ம கொடுப்போம். ஆண்டவரே, உம்முடைய பலன் எனக்கு போதும் அப்பா, உம்மாலே நான் நிற்கிறேன், உம்மாலே அசைகிறேன், உமக்குள்ளே பிழைக்கிறேன், உம்முடைய சக்தி உம்முடைய வல்லமை என்னை ஆட்கொள்ளட்டும், பரிசுத்த ஆவியினால ஆளுகை செய்யுங்க அப்படின்னு சொல்லி முழுவதுமாக ஆண்டவரை நாம் சார்ந்தே வாழ்வோம். ஆண்டவரை கனப்படுத்துவோம், மையப்படுத்துவோம். ஜெபிக்கலாம்.
நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கொஞ்ச நேரம் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய வார்த்தைகளின் வல்லமையை நாங்கள் புரிந்து கொள்ள நினைக்க எங்களுக்கு தந்திருக்கிற இந்த வாய்ப்புக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, நீர் எங்களை நிலைநிறுத்த வல்லவராக இருக்கிறீர். அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். எங்களை ஒவ்வொரு நாளும் கிறிஸ்து எங்களிடத்தில் இருக்கிறார், அவர் வல்லமையுடையவர் என்பதை மற்றவர்கள் காண்கிற ஒரு அனுபவ வாழ்க்கை எங்களுக்குள்ளே அதிகப்படுத்தும். தொடர்ந்து வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் தியானங்கள், செயல்கள், பாவனைகள், எல்லா பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எங்களை பலப்படுத்தி இருக்கிறதுக்காக, வல்லமையை இடைக்கட்டுகிறதுக்காக நன்றி சொல்லுகிறோம். மான்களின் கால்களைப் போல மாற்றுகிறவர், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுக்கிறவர். இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரே, நான்காம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது முப்பத்தி ஐந்து வசனங்களில் உபாகமத்திலே வாசிக்கிறது போல, நீ உம்மை நீர்தான் இவைகளெல்லாம் செய்தீர் என்று உம்மை அவர்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு, வல்லமையை புரிந்து கொள்ளும்படிக்கு இவைகள் உங்களுக்கு காட்டப்பட்டது என்று சொன்னீரே. நாங்களும் எங்களுக்கு வருகிற பிரச்சனைகள், தோல்விகள் மத்தியிலே கிறிஸ்து எங்களுக்குள் இருந்து இவைகளிலே ஜெயம் எடுக்கிறார், நாங்கள் வல்லமை வெளிப்படும் என்பதை நாங்கள் சாட்சியாய் வாழ உதவி செய்கப்பா. மட்டும் மாத்தி இருக்கிற எல்லா கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு தந்திருக்கிற ஒவ்வொரு உணர்வுகளுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய கிருபைகளை ஆளுகை செய்யட்டும். மிச்சமான கால நேரங்களை உம்முடைய கரங்களை அர்ப்பணிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். மீண்டும் நாம் காலை சந்திக்கலாம்.